35 கிராம் ஊற்றுமா? 70 கிராம். 100 கிராமுக்கு 35 கிராம். அப்போ 200 கிராமுக்கு சோப்பு செய்கிறதுனால 70 கிராம். இப்போ என்ன எவ்வளோ ஊற்றி இருக்கிறீங்க?
சார் 180 10 10.
ஓகே. கலக்கிறது நம்ம என்ன பண்ணலாம்? பிளண்டரை யூஸ் பண்ணிக்கலாம்.
யாரோ ஒருத்தர் பிளான் பண்ணுங்க. இது.
தம்பி இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி வடிகட்டிடணும்ப்பா. நீ கொண்டாந்து என்னையா அடல்ட்ரேஷன் தெரிஞ்சு போச்சு பாருங்க இப்பவே. இது கலர் கொஞ்சம் கம்மியா இருக்குது, அது இதா இருக்குது. அப்படிங்கிறப்ப கேஸ்டிக் சோடா ஃபர்ஸ்ட் ஃபார்முலா சொன்னோம் பார்த்தீங்களா? அந்த ஃபர்ஸ்ட் ஃபார்முலாவில் இப்போ தம்பி எவ்வளோ நேரம் கலக்கிட்டு இருக்காப்ல? யாராவது டைம் நோட் பண்ணுறீங்களா? 10:15. டைம் என்னாச்சு? 40 மினிட்ஸ் ஆயிருக்குது, இன்னும் திக்னஸ் வரல. ஓகேங்களா? அப்போ இது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்குது, அதெல்லாம் சீக்கிரம் ஆயிடும் பாருங்க. இந்த பாப்பா வந்து ஏன்னா கொஞ்சமாக என்ன பத்தில் கொஞ்சோண்டு எங்களுக்கு நாங்கள் கொஞ்சம் கொடுத்தோம், புரியுதா? அதனால கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருக்குது. அவங்க கடையில் வாங்கிட்டு வந்த எண்ணெய், கடையில் தான் வாங்குனீங்க, வீட்டில் இருந்ததுங்களா? கடையில் வாங்கிட்டு வந்த எண்ணெய் கலப்படம் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே பாருங்கள், மூணு மூணு வேரியேஷனில் இருக்குது. இதில் மாற்றம் இருக்குதாம்மா? காட்டி கூட நாங்கள் உங்கள் இடத்துல வந்தே காமிக்கிறோம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வரணுமா? இங்கே பாருங்க, சரிங்களா? இந்த மாதிரி வந்ததுனா தான் கரெக்டாக இருக்குது. எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு நீங்களே பார்த்தீங்க. இங்கே பாருங்க. ஓ, ஊற்ற ஊற்ற சொல்லு தம்பி, ஊற்ற சொல்லு. ஆ போதும். அடுத்தது ஊற்றுங்க.